பாலனாம்பாலனாம் பழனிமலை பாலனாம். பாலனாம்பாலனாம் பழனிமலை பாலனாம், பாலனாம்பாலனாம் பழனிமலை பாலனாம். சின்ன சின்ன பாலனாம் சிரித்து மகிழும் பாலனாம், வண்ணமயில் ஏறி வரும் வடிவழகு பாலனாம். கன்னித்தமிழ் பாட்டினிலே கனிந்துருகும் பாலனாம், காவடிகள் ஆட்டத்திலே மயங்கி வரும் பாலனாம். காவடிக்கு முன்னே வந்து காவலாகும் பாலனாம், காலமெல்லாம் துணை இருக்க ஆடி மகிழும் பாலனாம். அன்னை தந்த வேலுடனே ஆடி வரும் பாலனாம், அழகு மயில் மீதமர்ந்து பவனி வரும் பாலனாம். குழந்தையாய் பழனியிலே குலுங்கி சிரிக்கும் பாலனாம், கும்பிட்டோர் நலம் காக்க எங்கும் வரும் பாலனாம். வள்ளியிடம் கிழவனாய் வம்பு செய்த பாலனாம், சூராதி சூரர் குலம் வேறறுத்த பாலனாம். பழத்துக்காக சண்டை போட்ட பாலமுருகன் பாலனாம், பார்வதியால் தந்த சக்தி வேல் எடுத்த பாலனாம். சிங்கார பொன்னூஞ்சல் ஆடுகின்ற பாலனாம், செல்வ நலம் தந்தருளும் செந்தூரு பாலனாம். செந்தூரில் வாழ்வாங்கி ஜெகம் காத்த பாலனாம், தேடி வந்தோர் வாழ்க்கையிலே வளம் கொடுக்கும் பாலனாம். நெற்றி கண்ணில் பிறந்து வந்த வெற்றி வேலு பாலனாம், வெற்றிகளை தந்தருளும் சக்தி வேலு பாலனாம். தங்கத்தேரில் பவனி வரும் தர்மதுரை பாலனாம், தரணி எங்கும் கோயில் கொண்ட தண்டாயுதபாணி பாலனாம், தண்டபாணி பாலனாம். அன்னதானம் செய்ய செய்ய அகமகிழும் பாலனாம், பண்ணையெல்லாம் வளரச் செய்யும் பழனிமலை பாலனாம். பிரம்பாட்டம் ஆடுகின்ற பேரழகு பாலனாம், ஆறுகால் சவுக்கையிலே ஆடி மகிழும் பாலனாம். தென்றலென ஆடி வரும் தென்பழனி பாலனாம், தேடி வந்தே நலம் கொடுக்கும் தண்டபாணி பாலனாம். வேலெடுத்து ஆடி வரும் வேலு பிள்ளை பாலனாம், வேண்டும் வரம் தந்தருளும் ஞான பிள்ளை பாலனாம். சிங்கார வேல் தாங்கி சிரித்து மகிழும் பாலனாம், வண்ணமயில் மீதமர்ந்து உலகாளும் பாலனாம். ஆடி வரும் காவடிக்கு அழகு வேலை துணையாக்கி ஆனந்தமாய் கூட்டி செல்லும் பழனிமலை பாலனாம். பாலனாம்பாலனாம் பழனிமலை பாலனாம், பாலனாம்பாலனாம் பழனிமலை பாலனாம். இயற்றியவர் அருளிசைமணி நேமத்தாம்பட்டி அரு சுப்ரமணியன். இவர் பண்டாரமும் பண்டாரமும் என்று இயற்றியிருந்த பாடலை நாம் பாலனாம்பாலனாம் என்று இணைத்து பாடியிருக்கிறேன். நன்றி.